என்ஜாமி தந்தானே எல்லாமே என்ஜாமி தந்தானே எனக்கும் தந்தானே எல்லாமே உனக்கும் தந்தானே ஏ என்ஜாமி தந்தானே எல்லாமே என்ஜாமி தந்தானே தென்னையும் தந்தானே அத்தார தின்னையும் தந்தானே நிம்மதி நெஞ்சுக்கு தூரம் என்ன சொன்னது யாருன்னு கூறுப்புள்ள சாமிக்கு நீ வேறு நான் வேறு இல்ல பூமி யாருமே பாரமில்ல ஏத்தவச்சா எழுத வச்சாம் பார்த்தவற்றா படிக்க வச்சானே நோமச்சா மழையவற்றா விளையவச்சானே ஏற்றவற்றாய் எழுத வச்சாம் பார்த்தவற்றா படித்தவற்றானே நொ வச்சா மழையவச்சா விளைய வச்சானே வே தந்தானே எல்லாமே என் ஜாமி தந்தானே எனக்கும் தந்தானே you yeah, me,